எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற மாதிரியான உங்களுடைய ஆட்டிடியூட் வந்து நீங்க காட்டுவீங்க. கெத்தா இருப்பீங்க, அவ்வளவுதான். ஒரே வார்த்தையில சொல்லணும்னா நிறைய பேருக்கு பதவி உயர்வு கிடைக்க போகுது, பதவி கிடைக்க போகுது, ஏதோ ஒரு மாற்றம் நிகழப் போகிறது. ஆஹ் சில பேருக்கு இடமாற்றம் நிகழ்ந்து அதன் மூலமாக ஒரு பதவி மாற்றம் நிகழும். நான் சொல்றது புரியுதா? யூஸ்வலி டிரான்ஸ்ஃபர் கிடைச்சா ஒரு ப்ரமோஷன் கிடைச்சா தான் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சிட்டு அதுக்கப்புறம் ப்ரமோஷன் கிடைக்கும். அந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் கிடைக்க போகுது. யாரெல்லாம் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்பா இருக்கணும்னு முயற்சி பண்ணீங்களோ அவங்க எல்லாம் கிடைக்க போறாங்க. பயங்கர செலிபிரிட்டி தன்மை உங்க போயிருது. பயங்கரமா வந்துட்டு பரவாயில்லையே, நல்லா பண்ணிருக்கீங்களே, நல்லா பண்ணிருக்கீங்களே உங்களை நாலு பேர் சொல்றதுக்கான வாய்ப்புகள் இந்த தடவை இருக்க போகுது. நிறைய கம்யூனிகேஷன் இன்க்ரீஸ் ஆக போகுது. இந்த மூன்றாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறது அப்படின்றது என்ன ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னா, ஆஹ் நிறைய டிராவல் பண்ண போறீங்க, அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய காலமா இருக்கும். தொலைத்தொடர்புகள், கம்யூனிகேஷன் ஸ்கில் நிறைய இன்க்ரீஸ் ஆக போகுது. நண்பர்கள் மூலமாக ஒரு வருகை, நண்பர்கள் மூலமாக ஒரு ஆனந்தம், நிறைய பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு தன்மை, இதெல்லாமே இந்த தடவை கன்னிராசிக்காரர்களுக்கு நிகழ காத்திருக்கிறது அக்டோபர் மாதம். ஆனா அது விருச்சக வீடா இருக்கிறதுனால கொஞ்சம் பேசுகிற மனிதர்களிடம் கவனமாக தேவை. கரெக்டா அவங்களதான் பண்றாங்களா, அவங்கள யூஸ் பண்ணிக்கிறாங்களா, கரெக்டா இருக்காங்களா, இல்ல நம்ம தான் வந்து எல்லாவற்றையும் சொல்றோம். ஏன்னா கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஆஹ் யூஸ்வலி பேசவே மாட்டாங்க. ஆனா பேசுறதை யாராவது ஒருத்தவங்க கேக்குறாங்கன்னா நம்பி எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. இது ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பலன் சொல்லுங்க கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாசம் எதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு அஞ்சு விஷயம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். முதல் விஷயம், இடமாற்றம், பதவி மாற்றம், தொழில் மாற்றம் நிகழ்வதற்கான வாய்ப்பு கிடைக்க போகுது.